வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா உயிர் பந்தம் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்பப்பா, என்ன வெயில், என்ன போடு போடுது என்று பெருமூச்சு வாங்க கடை வீதியில் இருந்து திரும்பிய கவுண்டர் தூக்க முடியாமல் தூக்கி வந்த துணிப்பையை மரப்பெட்டி மீது வைத்தார். உள்ளே அடுப்படியில் வேலையாயிருந்த மனைவியை பார்த்து உரக்க குரல் கொடுத்தார். கன்னிமா, சில்லுன்னு மோறு கொண்டா, தாகமா இருக்கு. ஒரு போசி நிறைய கடைந்து வெண்ணெய் மிதக்கும் மோரை எடுத்து வந்த அவர் மனைவி ஆவலாதியோடு பெரிய முறத்தில் கவுண்டர் வாங்கி வந்த காய்கறி பையை கவிழ்த்தாள். சாத்துக்குடி அளவில் பெரிய பெரிய தக்காளிகள், சின்ன வெங்காயம், வெள்ளை வெளேர் என்ற முட்டைக்கோசு, வெண்ணெய் பந்து போன்ற காலிஃப்ளவர், முருங்கை என்று ஏகப்பட்ட காய்கறிகள். ஆ, நம்ம வீட்டு பெரியம்மணிக்கு இந்த மலைப்பூவுனா உசுறு. எப்ப பாரு கறி கூட சேர்த்து சமைக்க சொல்லி பிரியமா சாப்பிடும். இப்போ எப்படி கஷ்டப்படுதோ, ஒரு துரும்ப தூக்கி போட தெரியாது. இப்ப தன்னந்தனியா அம்மணி எப்படி தவிக்குதோ. பெற்ற மனம் பாசத்தால் தழும்பி வார்த்தைகளை நீர் துளிகளாய் தூவியது. கவுண்டர் கோபத்தோடு அவளை முறைத்தார். ஏற்கனவே அவர் நல்ல கருப்பு, உயரமான, அதற்கேற்ற கனமான தேக்கு மரம் போன்ற உடற்கட்டு, அதற்கேற்ற வெண்கல குரல். இப்போது கோபத்தால் முகம் சிவப்பதற்கு பதில் முகம் இறுகி கருத்தது. அந்த பேச்சு இப்ப எதுக்கு? அந்த ஓடுகாலிய பத்தி இந்த வீட்ல யாரும் பேச்சு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேனில்ல. அவளுக்கு தலை முழுகி 2 வருஷம் ஓடிப்போச்சே, மறுக்க எதுக்கோசரம் இம்புட்டு பேச்சு? கோபத்தில் கத்தினார். சட்டென்ற வாயை மூடிக்கொண்டாள் கன்னியம்மா. காய்கறிகளை முறத்தோடு எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். எப்படியெல்லாம் கொஞ்சி கொஞ்சி அம்மணிய வளர்த்தோம், இருந்திருந்து அதோட புத்தி ஏந்தா இப்படி போச்சோ. பெரிய படிப்பு படிக்கிறேன்னு காலேஜுக்கு போச்சு. அப்பவே பெரிய படிப்பெல்லாம் வேண்டாம்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். இவங்க கேட்கல. கடைசியில கார் ஓட்டிக்கிட்டு போய் காலேஜில் விட்டு போட்டு வர்ற வேலைக்கு வந்திருக்கிற டிரைவர் பையனோட ஓடி போச்சு. குடும்ப மானமும் கப்பல் ஏறி போச்சு. இப்ப மட்டும் பொம்பளை புள்ளைய வளர்க்க தெரியலேன்னு எந்த அலையை உருட்டுறாரு.
சருவ சட்டியில் அரிசியை அரிச்சு உலையில் போட்டுக்கொண்டு தள தளக்கும் உலையைப் போலவே மனம் குமுறினாள் கன்னியம்மா. பெரிய அம்மணி செய்த தவறு வெள்ளை துணியில் படிந்து போன வாழை கரையாய் அந்த குடும்பத்தின் நிம்மதியை நசித்து விட்டது. பழமையில் ஊறிப்போன கவுண்டர் குடும்பத்திற்கு பெரிய அம்மணியால் பெருத்த தலைக்குனிவு ஏற்பட்டது என்பதுதான் உண்மை. பஞ்சாயத்தில் மலை மூங்கிலை போல நிமிர்ந்து நின்று நியாயம் வழங்கும் அவருக்கே பெரியம்மணி, அதுதான் அதாவது பெரிய மகள் மயிலாத்தா அநியாய தீர்ப்பு வழங்கிவிட்டதாக குமுறி வெடித்து நொறுங்கி போனார் கவுண்டர். விளைவு, இளைய மகள் வள்ளியம்மாளை 10ஆம் வகுப்போடு அவளது படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவரது தங்கச்சி மகனுக்கு மணம் முடித்து கொடுத்தார். மகன் முருகேசன், மருமகள் அருக்காணி, பேர குழந்தைகள் என்று பெரிய குடும்பம் அவருடையது. மனதை அவர் கல்லாக்கி கொண்ட மாதிரி பெற்றவளால் மனதிற்கு திரை போட முடியவில்லை. அவ்வப்போது தழும்பி தெறிக்கும் குடத்து நீராய் பாசத்தால் பொங்கிப் போவாள். இரவு நேரம், நிலா வெளிச்சம். அன்று ஞாயிற்றுக்கிழமையானதால் வீட்டு ஆண்கள் கொட்டகையில் படம் பார்க்க போய்விட்டனர். வீட்டு திண்ணையில் அக்கம் பக்கத்து பெண்களோடு வேலைகள் முடிந்த ஆயாசத்தோடு நியாயம் பேசிக் கொண்டிருந்தாள் கன்னியம்மா. மூணாவது வீட்டு முத்துக்கண்ணு புதிதாக செய்த அட்டிகையை பற்றி தொடங்கிய பேச்சு எங்கெங்கோ சென்று கடைசியில் முக்கிய கட்டத்தில் வந்து நின்றது. என்ன தெய்வானே, நங்கையா மகசீருக்காக மேட்டுப்பாளையத்துக்கு போயிட்டு வந்தியே, சீரு என்ன செஞ்சேன்னு சொல்லலையே நீ? கன்னியம்மா உற்சாகமாக கேட்டாள். நங்கையா மகளாச்சே, ஏப்பு சோப்பா பண்ண முடியுமா? எவர் சில்வர்ல அண்டா வாங்கி வச்சேன், 360 ரூபாயாச்சு. அது கிடக்கட்டும், முக்கியமான சங்கதி ஒன்று சொல்லணும் உங்ககிட்ட கன்னிமா என்று நிறுத்தினாள் தெய்வானை. ஏமாவ், ஐயன் வந்தாச்சு, சோறு போட கூப்பிடுது. எதிர் வீட்டு பையன் அவசரமாக அழைக்கவும் ருக்கு எழுந்து போனாள். தெய்வானை வாயில் இருந்த வெற்றிலை எச்சிலை சற்று தள்ளி ஜலதாரையில் புளிச்சென்று துப்பிவிட்டு பேச்சை தொடர்ந்தாள். அவள் சொல்ல போகும் சங்கதிக்காக காதை தீட்டிக் கொண்டு அமர்ந்திருந்தாள் கன்னியம்மா. எங்க நங்கையா மக சீருக்காக மேட்டுப்பாளையம் போயிருந்தப்பதான் தெரிஞ்சது, உங்க வீட்டு பெரியமண்ணி மயிலாத்தா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் குடியிருக்குது. சீருக்கும் வந்திருந்துச்சு. என்னை பார்த்து போட்டு அதுக்கு கண்ணு ரெண்டும் கலங்கி போச்சு. மள மளன்னு கண்ணுல தண்ணி விட்டுச்சு. ஐயன் எப்படி இருக்கு, ஆத்தா எப்படி இருக்குன்னு குடும்பத்தை பத்தி கேட்டு போட்டு அழுது போட்டுச்சு.
அப்ப ஆத்தா மேல அக்கறை இருக்கிற மக இப்படியா சொல்லாம கொள்ளாம அனாத மாதிரி ஓடி போய் காரமடை ரெங்கைய கோயில்ல தாலி போட்டுக்கும். ஆ, மகளை நேருக்கு நேர் பார்த்தாற் போல அந்த பேச்சினால் பூரித்து போய் படபடத்தாள் கன்னியம்மா. இதையேதான் அம்மணிகிட்ட நானும் கேட்டேன். அதுக்கு மயிலாத்தா எல்லாம் என் தலையெழுத்து, அவங்க என்னை கட்டிக்கோணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாக, முறையா பொண்ணு கேட்டிருந்தாக்கா ஐயன் கோபத்துல அடிச்சு விரட்டி இருப்பாருல்ல, அதான் வேற வழி இல்லாம தனியா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு நிலவரத்தை சொல்லி அழுது போடுச்சு. என்னமோ நடந்தது நடந்துருச்சு, இன்னும் அதை ஏன் புளி போட்டு விளக்கிக்கிட்டு? சமாதானத்திற்கு வழி சொன்னாள் தெய்வானை. அது சரி தெய்வானே, அம்மணி சுகமா இருக்குதா? கட்டிக்கிட்டவன் நல்லபடியா வச்சிருக்கானா? ஆவலை அடக்க முடியாமல் கேட்டாள் கன்னியம்மா. நல்லாத்தான் இருக்கா. மருமக முன்னைய போல கார் ஓட்டுறதில்ல, சொந்தமா ஆட்டோ வாங்கி ஓட்டுதாம், லோன் கட்டுறாங்களாம். அம்மணி ரோசக்காரியாச்சே, நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு உடுத்துன சேலையோட தானே போனா. ஆனா இப்போ கழுத்துல 3 பவுனுக்கு செயின் பண்ணி போட்டிருக்கான் பொண்டாட்டிக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு சமாச்சாரம். அம்மணி மயிலாத்தா இப்ப முழுகாம இருக்கா, 6வது மாசமாம். அதை கேட்டு மகிழ்ச்சியில் மலர்ந்து போனாள் கன்னியம்மா. மனம் தட தடவென்று அடித்து கொண்டது. அப்படியா சேதி, இந்த சந்தோஷத்தை வாய் விட்டு 4 பேருகிட்ட சொல்லி ஆத்திக்க முடியலையே. மசக்கக்காரிக்கு வாயெல்லாம் ஊறுமே, வாய்க்கு உணத்தியா சாப்பிட தோணுமே. இருக்குல பாங்குல இருந்திருந்தா நடக்கிற அருமையே வேற. அதிரசம்னா அம்மணிக்கு கொள்ள பிரியும், சூடாடுறதுக்குள்ள பிச்சு பிச்சு தின்னு போடும். தாய்க்காரி நான் இருந்தும் பெத்த புள்ளைக்கு சீமந்தம் சீருன்னு எதுவும் செய்ய முடியாம இருக்கனே. இந்த நல்ல செய்தியை கேட்டாலும் எங்க வீட்டு பண்ணாடி குளிந்து போக மாட்டாக. தாம் தூம்னு எகிரி அம்மணிய திட்டத்தான் செய்வாக. மகளை எப்படியாச்சும் போய் பார்க்கணும் போல இருக்கே. இறுகி இருந்த பனிப்பாறை வெயில் பட்டு உருகி கசிந்தது போல் 2 வருட பிரிவின் வேதனை பாசமாய் கசிந்தது. கண்களில் பொங்கிய கண்ணீரை துடைத்து கொண்டாள் கன்னியம்மா. நம்ம அம்மணி முழுகாம இருக்கா முருவேசா. சீருக்கு போன தெய்வான பார்த்து போட்டு வந்து சொல்லிச்சு. கேட்டதிலிருந்து மனசு அடிச்சுக்குச்சு. மகனிடம் சொல்வது போல கணவன் காதில் விழும்படி சத்தமாக சொன்னாள் கன்னியம்மா. ஒரு கணம் திக்கு முக்காடி போனாலும் அடுத்த கணமே நிதானத்திற்கு வந்தார் கவுண்டர்.
எந்த கழுத முழுவாம இருந்தா நமக்கென்ன? அதன்ற சங்காத்தமே வேண்டாம்னுல சொல்றேன். மறுக்கவும் அந்த பேச்சு எதுக்கு? கத்தினார். ஏனுங்கோ, நீங்களும் பெத்த தகப்பந்தானே, தான் ஆடாட்டாலும் சதையாடும்னு சொல்லுவாங்க. ஆனாக்கா நீங்க மனச கல்லாக்கிக்கிட்டீங்க. என்னால் அப்படி இருக்க முடியலையே. நீ வேற நொய் நொய்னு ஏம்புள்ள பெனாத்திக்கிட்டு வர விசாலக்கிழமை பன்னாரி திருவிழாவுக்கு நாம போய் ஆகணும். அப்படியே வள்ளியம்மாவையும் போய் பார்த்தா அப்படி ஆச்சு. 2 படி மாவிடிச்சு அதிரசம் பண்ணி வெய்யி, காரம் போட்டு தட்டை முறுக்கும் சுட்டு வெய்யி, என்ன என்ற கணவனை புரியாமல் பார்த்தவள் ஏதோ கேட்க வந்த நாவை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். வாயை கொடுப்பானேன், வாங்கி கட்டி கொள்வானேன்? சின்ன அம்மணி வள்ளியை பார்க்க கணவன் போகும்போதெல்லாம் கூடவே போகும் கன்னியம்மா ஏனோ இன்று அது பற்றி பேச்சு எடுக்காதது கவுண்டருக்கு ஆச்சரியமாயிருந்தது. ஏம்பிள்ள, நானும் வர்றேன்னு எப்பவும் கூட வருவியே, இப்ப மட்டும் சத்தத்தையே காணமே என்றார் இறங்கிய குரலில். இன்னொரு தபா போய் பார்த்து போட்டு வந்தா போச்சு என்றாள் விட்டேற்றையாக. மனதிற்குள் திட்டம் வானவில்லாய் வர்ணஜாலம் காட்டி விளையாடியது. அருக்காணி, மேஞ்சிட்டு இருக்கிற வெடக்கோழி ரெண்டையும் அடிச்சு இன்னைக்கு குழம்பு வச்சு கறி வறுத்து போடு என்ற கன்னியம்மாவை ஆச்சரியத்தோடு பார்த்தாள் மருமகள் அருக்காணி. மாமாவும் ஊர்ல இல்ல அத்த என்று இழுத்தாள். அதுக்கென்ன, அவங்க வந்தப்புறம் இன்னொரு வெடக்கோழி அடிச்சா போச்சு. இப்போ நான் சொன்ன பிரகாரம் செய்ய. மறு பேச்சு பேசாமல் செயல்பட்டாள் மருமகள். கணவர் அதிரசம் செய்ய சொன்ன போதே 2 படிக்கு 4 படியாக மாவிடித்து பணியாரம் சுட்டு ஒரு பாதியை ரகசியமாக பத்திரப்படுத்தி வைத்தாள். பரபரவென்ற வேலைகளை முடித்துவிட்டு பணியார தூக்கும் ரஸ்தாளி பழசீப்பும் பெரிய அடுக்கு நிறைய கோழி குழம்பும் கறியுமாக ஜாதிப்பூ 6 முழமும் வாங்கி கொண்டு தீபாவளிக்கு எடுத்த புது புடவையை கட்டி கொண்டு புறப்பட்ட மாமியாரை புரியாமல் பார்த்தாள் மருமகள் அருக்காணி. படியேறி வந்த தாயை நம்ப முடியாத அதிசயத்தோடு ஓடி வந்து இறுக அணைத்து கொண்டாள் மயிலாத்தா. அம்மா, இந்த சென்மத்துல நீ வருவியான்னு ஏங்கி கிடந்த, தப்பு செஞ்ச என்னைய மன்னிச்சிடு ஆத்தா. அம்மாவை கட்டி கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள் மகள். அப்போதுதான் உள்ளே வந்த மருமகன் இந்த காட்சியை கண்டு பூரித்து போய், அத்தை வாங்க உட்காருங்கோ என்றவன் மனைவியை பார்த்து, என்ன புள்ள நீ ஊடு தேடி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்காங்க, பாய விரிச்சு உட்கார வைக்காம பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு என்றபடி உபசரித்தான்.
வீடு அம்சமாக இருந்தது. பீரோ, கட்டிலு, பாத்திர பண்டம்னு மருமகனே எல்லாவற்றையும் வாங்கி போட்டிருந்த நேர்த்தி அவளை நெகிழ வைத்தது. நீண்ட நேரம் தாயும் மகளும் மனம் விட்டு பேசி தீர்த்த பின் தான் மகளுக்காக கொண்டு வந்த பண்டங்களை எடுத்து வைத்தாள் கன்னியம்மா. கோழிக்கறி குருமாவும் வறுவலுமாக இருவருக்கும் பரிமாறினாள். மகளுக்கு தலைவாரி ஜாதி பூவை வைத்துவிட்டு நிமிர்ந்த போது வீட்டு வாசலில் அவர்கள் வீட்டு கார் வந்து நிற்க கம்பீரமாக இறங்கினார் கவுண்டர். ஐயோ, இவங்க எங்க இங்க வந்தாக? நான் வந்தது சொல்லி போடாத என்று அவசரமாக கொல்லைப்புறம் சென்று மறைந்து கொண்டாள் கன்னியம்மா. அவரை உபசரித்து கோபதாபம் தணிந்து சுமூகமாக மருமகனும் மகளும் பேசிக் கொண்டிருந்த வேளையில் திடுமென்று அவர் முன்னால் போய் கன்னியம்மா நிற்க ஒரு கணம் அரண்டு போனார் கவுண்டர். பண்ணாரி கோயில் திருவிழா இதுதானா? தட்டமுறுக்கும் அதிரசமும் செய்ய சொன்னப்பவே மனசுல சந்தேகம் தட்டுச்சு. சரிதான், நெஞ்சுக்குள்ள இம்புட்டு பாசத்தை போத்தி வச்சுட்டு வெளியில அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணினீங்களே. கணவனை மடக்கினாள் கன்னியம்மா.
அட போவுள்ள, கோபமெல்லாம் அம்மணி நம்மைய ஒதுக்கி வச்சு கல்யாணம் பண்ணிக்கிச்சேன்னுதான். மக முழுகாம இருக்கிறத கேட்டப்புறம் மனசு தாங்கல. நீர் அடிச்சு நீர் விலகுமா? அதான் மகளை பார்க்க உனக்கு தெரியாம வந்த. ஆனா நீ எனக்கு முந்தி இங்க குந்தி இருக்க. இனி மூடு மந்திரம் எதுக்கு
என்ற தந்தையை அணைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள் மயிலாத்தா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.